ஏய் வராடா, ஏய் புடிச்சா வராடா, ஏய் பெரிய வராடா, ஏய் போடுறா போடுறா, வேற போடுறா. வா வா
மாட்டிக்கிச்சு விராலு. பாருங்க, வெறா மீன் ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
ஏய் தாண்டடா.
ஏய் ஓடுது ஓடுது, திரும்ப ஓடுது.
ஏய் ஓடுது ஓடுது ஓடுது.
தம்பி அதானே கூட எடுத்துட்டு ஓடி போயிட்டு. ரெண்டு வெறா மீன் மாட்டிக்கிச்சு. அப்பா வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க ஆத்தா வீட்டுக்கு தான் நான் வந்திருந்தேன். அப்படியே சரி நம்ம வந்து ஏற்கனவே நத்தை பிடிச்சி ஷவர்மாலாம் செஞ்சோமே, அந்த நத்தை குட்டியில ஏச்சும் இருக்குமான்னு பார்க்கலாம் வந்தேன். வந்த உடனே பார்த்தா தண்ணி வத்தி போய் நத்தை கித்த எதுவும் இல்லை. ஆனா டபக்குன்னு பார்த்தா ஒரு வெறா மீன் அப்படியே அப்படியே விளாசிட்டு போணுச்சு. ஆகா இதுல உள்ள என்னமோ தேரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சோம், தண்ணியெல்லாம் இறச்சி பிடிக்கலாம் பார்த்தா ரொம்ப அதிகமா இருக்கு தண்ணி. என்னடா அது இவ்வளவு தண்ணி இருக்குது எப்படி இறைப்பேன்னு பாத்தீங்கன்னா வந்து இன்ஜின் வாங்கியிருக்கோம். அதாவது பல்லாவரம் சந்தைக்கு நம்ம போயிருந்தோம் பாருங்க, அங்க வந்து நமக்கு அடிச்ச லக்கு 4500 ரூபாய்க்கு இந்த இன்ஜினை நைஸா தூக்கிட்டு வந்துட்டாச்சு. அப்படி இப்படின்னு வந்து பஸ்ஸுக்காரன்ட்ட சண்டை போட்டு உள்ள ஏற்றி இறக்கி எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டாச்சு. இந்த இன்ஜின் சூப்பரா ஒர்க் ஆகுது. இதுல நம்ம மண்ணெண்ணெய் ஏற்றி போட்டேன், 1/4 லிட்டர் மண்ணெண்ணையை உறிஞ்சு மொக்கவாசி குடிச்சிச்சு. இன்னைக்கு 1 லிட்டர் மண்ணெண்ணெய் சண்டை போட்டு சொசைட்டி காட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஊற்றி எவ்வளோ இறக்க முடியுமோ இறச்சி எல்லா மீனையும் பிடிக்க போறாங்க. இன்னைக்கு நம்ம தண்ணியே வரலம்மா, இன்னைக்கு அடிக்கும்போது தண்ணி வந்து ஒரு வழியா இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தண்ணி இப்போ இறச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 2 மணி நேரத்துல மொத்தம் தண்ணி இறச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறம் இருக்கிற மீன்லாம் எனக்கு தான் சொந்தம். நண்பர்களே, இந்த குட்டையை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2-3 நாளாக நம்ம வந்து தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது முதல் நாள் நம்ம வந்து தண்ணி இறச்சி இந்த சைடு ஃபுல்லும் மேட்டில் ஏற்றியாச்சு முக்கால்வாசி தண்ணியை. எல்லாரும் சைடு பாருங்க, ஒரு குட்டை இருக்கு பாருங்க, அதுல இந்த இதுல இருந்து அதுக்கு தண்ணியை நேற்று ஃபுல்லு இறச்சோம் நாங்கள் சாயங்காலம். எங்க மாமா பையனை நீச்சல் குளம்னு சொல்லி நைஸா உள்ள இறங்குறானோ, டபக்கு டபக்குன்னு 2 பையில எப்படி குச்சானா பாருங்க. அங்கே போட்டிருந்தாங்கன்னா உடச்சிக்கிட்டு திரும்ப தண்ணி இருக்கே வந்துருச்சு. இப்போ திரும்ப நம்ம இறச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது ஃபுல்லுத்தையும் இறச்சிட்டு இன்னைக்குள்ள பிடிச்சிடலாம் மீன். ஆனால் எப்படி இருந்தாலும் வெறா மீன்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஒரு முக்கால்வாசி தண்ணி இறைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது லைட்டா நம்ம வந்து இறைச்சிட்டோம்னா அப்படியே அலப்பி கிளப்பி நம்ம மீனை பிடிச்சிடலாம். இன்ஜின் வேற திரும்ப என்னன்னு தெரியல, லைட்டா இதாகிட்டு இருக்குது. தண்ணி விட்டு விட்டு அடிக்குது. ஒரு வழியா தண்ணி எல்லாம் இறைச்சாச்சுங்க. ஐயோ, என்னென்ன மீன்லாம் இருக்க போகுதுன்னு தெரியல. அது புட்டிச்சு இன்னைக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா தண்ணியும் இறைச்சாச்சு.
அப்படிலாம் வெட்ட முடியாதுடா.
நீ முன்னாடி வந்துட்டுறா. ஏ முன்னாடி வந்துட்டுறா. உனக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டுறா. பவுல் அவ்வளோ தூரம் வராது. அழுத்து நல்லா நுனி வச்சு அழுத்து, நுனி ஒரு அழுத்து.
போறே துள்ளி குதிக்க போறா.
வா, கெளுத்தி குத்திருச்சு கையில.
என்ன மீன்டா?
இது குறவையா இல்ல
கட கட. ஏய் வெறா மீன்டா.
இது என்ன இது? குறவை.
ஏய் என்னடா அம்மா மீன் இருக்கு. ஏய் ஏய் இதோ இருக்குடா.
கையால அமுக்குடா.
ஏய்
எப்போ
ஏய் அதெல்லாம் அமுக்க முடியாது. ஏய் தேவ தேவ தள்ளி தள்ளிடுறா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா.
இதுதான் இத்தனை குட்டி போட்டிருக்கு.
விட்றா.
தண்ணி இப்போ இதுக்கப்புறம் கையால தான் இருக்கு.
கட்டுறா. ஐயோ
இப்ப இது என்ன பண்றது? இதை எதுல போறது?
இதுக்கப்புறம் சேர்த்தா இங்க வாணா. அதுக்கு தான் சேர்த்த,
என்ன குறை மீனாடா?
நண்பர்களே, ஒரு கெண்டை குறவை குட்டிலாம் இருக்குது.
அதுக்கு தான் அந்த சேர்த்த.
சேர்த்து அலப்புனா குறவை மாட்டோம். குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு குறவை மீன் பிடிக்க.
இந்த இருக்கு பாரு. அந்த குயில இருக்கு பாரு, எடு.
என்ன பெரிய மீனாடா?
அதுக்கு தான் சேர்த்து சேர்த்து அளப்பணும் உங்கள்கிட்ட சொன்னேன்னா.
ஏ ஓடுது போடுறா.
பிடிச்சியாமா?
இல்லைங்க. ஏய் டேய் இந்த இடத்துல இருக்கடா. ஆ ஓடுது போடுறா. அதான்டா. ஆடா
அட விடு விடு, அப்புறம் பிடிச்சிக்கலாம்.
ஏப்பா, இது குறவை மீன் சொன்னது யாரு? இது சிலேப்பி கையில கிச்சிச்சு.
அண்ணா உனக்கு கீழே விழுதுடா.
சிலேபி இல்லை, அது இதுதான் குறவு தான்.
விட்டா விட்டா மீனை விட்டா மீனை விட்டா மீனை விட்டான்டா. அந்த மீனை போறாளே.
கீழே கீழே உண்டு கிடக்கு பாரு அந்த ஓசு ஓரத்துல. நாலு பண்ண தம்பி
புடிச்சான் அவன் புடிச்சான்டா மீனை. கட்டா என்ன மீன் பிடிச்சா கட்டா?
ஏற்கனவே பிடிச்சி போட்டது.
ஏய் இதை உறிஞ்சிச்சு போறா. ஆடா.
அண்ணா அண்ணாவோட இறங்க சின்ன அண்ணோட.
ஏய் புடி புடி பிடிச்சி போடு பிடிச்சி போடு.
ஏய் மீனை பெரிய நோடல வச்சுட்டு சின்ன நோட விட்றா.
ஏய் ஏய் இதை கொண்டு இதை கொண்டு பெரிய என்ன கொண்டு.
ஏய் மீனை பெரிய நோட போட்டு சின்ன நோட விடு. அண்ணா சின்ன நோடல அந்த குழியில இருந்து இறங்க.
ஏய் இரா இரா இரா.
இரா நீ போகாத, நீ அங்கே போகாதடா.
என்ன அந்த மீன் பேர் என்னமோ சொன்னி, என்ன மீன்?
வரா மீன்
வேற ஏதோ இருக்குது.
இருக்கட்டும். இந்தா
இங்க இதை போட்டியா? இந்த பைப் எடுறா, பைப் எடுறா.
அந்த இடத்துல இந்த மீன். ஐயோ சாரா தம்பி, மச்சிடா மச்சிடா தெரியாத உன் வேலையே தள்ளிட்டு இருக்கேன். இந்த வந்துட்டு நேரம்
இந்த பைப் எடு.
நவுந்துங்கடா.
அண்ணா அதை அந்த கரையில் ஊற்றணும், தண்ணியில் ஊற்றாத.
கட்டடா என்ன மீன்டா அது?
இந்த கரை மேலே ஊற்று.
சிலேப்பி குட்டி.
அப்படி ஊற்று ஊற்று அப்படி.
ஆடா ஆடா. ஏய் பெரிய பெரிய மீன் வர்றா.
அண்ணா அப்படி இந்த மாதிரி தள்ளி ஊற்றுறோம் கொஞ்சம். அப்படி தள்ளி ஊற்று. இந்தா பாரு அந்த மீன் எடுப்போம்.
சிலேப்பி சிலேப்பி.
ஏய் டேய் ஏய் மீன் எடுங்கடா. ஏய் ஊத்தா பழம் ஊத்தா எடுத்துடா.
எல்லா இடத்துலையும் ஊற்றுவாண்ணா. இந்த இடத்துல ஊற்று, இங்கே மட்டும் ஊற்று.
ஏ போயிட்டு அந்த இதை மட்டும் எடுத்துரும். ஓடு ஓடு ஓடு.
தண்ணி வந்து அப்புறம் இந்த இடத்துல ஊற்று.
நவுந்துக்கடா.
இந்த இருங்க மாமா, இருங்க மாமா.
அப்படி சேர்த்துருங்க. என்ன தண்ணி ஊற ஆரம்பிச்சுட்டா.
ஆ கெழுதி மீன்டா அது கொத்திண்டா கையில. அட பாவி குதிச்சா?
இல்ல இல்ல
என் காலில் ஏதோ குத்திட்டா.
இதை வச்சு போடணும்.
தண்ணி எல்லாம் பிடிக்க முடியாது. தண்ணி அப்படியே அந்த ஊத்துது.
தண்ணி ஊத்துடா. தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
தண்ணிக்கே தயவு செஞ்சு என்ன மட்டும் வீடியோல எடுத்துடா சொல்லிட்டேன்.
இரு இரு இரு.
1 2
அப்புறம் அதை புறா, அதை புறா.
இரு இரு இரு. ஏ
ஏய் இதோ பின்னி பின்னி.
பாத்தியா வெறா குட்டி?
வேற என்னங்க ப்ரோ? குறவை குட்டி. எப்போ
வெறா குட்டிடா இது, குறவாலாம் இல்லடா.
வெறா குட்டி நான் சொன்னேன்ல.
வேற பாத்திரம் ஒண்ணு எடுத்துவாங்கடா.
என்ன கலர்ல இருக்கும்?
என்னடா எடுங்க.
எட்ரா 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 எட்ரா. காய்ஸ் மீன் பிடி காய்ஸ்.
அதை விட பெருசு.
பிடிச்சிங்களாடா?
இருக்கு. இது பிடிச்சுக்கோடா. என் கையில ஒரு பாட்டில் வச்சுக்கோ.
அந்த அண்ணன் போட்டு.
குட்டி மீன்.
வா வர்றேன் மேல.
ஏய் டேய் டேய் வருதுடா, டேய்.
எல்லாம் சேத்துல போய் மாட்டிக்கிச்சு நண்பர்களே. இதுக்கு பேர் தான் குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிறது. பாருங்க, இந்த குட்டையை குழப்புனா தான் நமக்கு வந்து இந்த குறவை மீன் எல்லாமே மாட்டோம். அந்த வெறா மீனா இருந்தா கூட சேத்துல தான் போய் ஒளிஞ்சிக்கும்.
பாருங்க எவ்வளவு மீன் கொஞ்சம்.
இங்க ஒரு தலைவர் போறாரு.
நண்டு தலைவரே.
புறா புறா
டேய்
புடிங்கடா.
ஒரு பெரிய மீன் பைதான்.
ஏய் வராடா, ஏய் புடிச்சா வராடா. ஏய் பெரிய வராடா. ஏய் போடுறா போடுறா, வேற போடுறா. வா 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 வா
பாத்தீங்களா இல்லையா? மாட்டிக்கிச்சு வெறாலு.
தூக்குடா. ஏய் இதெல்லாம் இவ்வளோ பெருசு இருக்கு.
எப்பா
வா.
எப்பா எப்படி எப்போது நண்பர்களே பாருங்க, வெறா மீன் ஒண்ணு மாட்டிக்கிச்சு. இது அங்க வச்சா திரும்ப ஓடி போயிடும்.
கஷ்டப்பட்டதுக்கு ஒரு வெறாமன். ஏய்
ஆவுண்டு ஆவுண்டு ஆவுண்டு. ஏ ஓடுது ஓடுது, திரும்ப ஓடுது.
ஏய் ஓடுது ஓடுது ஓடுது. ஏய் புடுறா. ஏய் ஓடிடு போடுறா.
இது எனக்கு
தம்பி புடி தம்பி. ஏய் புடிங்கடா, ஏன்டா விட்டு பிடிச்சதை விட்றீங்க?
வட்ட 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 வட்ட.
ஏ அண்ணன் கூடலாம் விடாத, ஜம்ப் பண்ணி ஓடிடும். இங்க வர்றேன்.
ஓடுது.
தம்பி அதானே கூட எடுத்துட்டு ஓடி போயிட்டு.
ஏய் தம்பிங்களா நீங்க?
நண்பர்களே ரெண்டு வெறா மீன் இங்க பாருங்க, ரெண்டு வெறா மீன் மாட்டிக்கிச்சு. அப்பா கஷ்டப்பட்டதுக்கு 3 நேரம் நம்ம கஷ்டப்படுறதுக்கு பலன் கிடைக்குதுப்பா. சேத்துல போய் மாட்டிக்குதுல்ல.
இதுல குறை மீன் கிடக்கும் பாரு.
என்ன நண்டா இது? இந்த கடி கடிச்சிச்சு. சரி
புடி புடி புடி.
நண்டு குட்டி இல்ல, மீன் குட்டி.
அதெல்லாம் உடனே கையில் பிடிச்சிடணும்.
இப்போ நம்ம பிடிச்சது குறவை மீனா இல்லை இதா?
குறவை தான், குறவை தான்
அங்க அங்கதான்.
அது, குறவை தான் அது.
ஓடிச்சுடா. தெரு தெரு போகிறான்.
ஆ ஊதிச்சு போரு.
சிலேபி ஏதாண்ணா அம்மா
சிலேபி தான். பார்த்து அந்த இடத்துல குழி வெட்டினது. மூஞ்செல்லாம் சேர் அடிச்சிட்டு போகுது.
சூப்பரா சூப்பரா. ஏ வெரி குட்ரா, வெரி குட்ரா, சூப்பரா.
அப்படின்னு போட்டுருக்க முடியாதே.
ஏ இதே ஒரு சிலேபி இருக்கு மேலே, அது போடு. ஏ தெருக்கு போகிறா, தெருக்கு போடுறா. அப்படிலாம் பிடிக்க முடியாது, தூக்கி வீசு.
இரு இரு இரு, எங்க அது பக்கத்துல
கையை விட்டு பிடிக்கிறான் நம்ம தண்ணியில் போயிட்டு. ஆ ஓடுது பாரு, ஓடு போ சீக்கிரம்.
இந்த அஸ்வினே
கரெக்டாக என்ன மீன்?
நான் பிடிக்கல பெரியம்மா. கெளுத்தி என் இந்த மீன்
சன்னல்.
சிலேப்பி.
ஏ இருக்குடா, வரா மீன் அது.
வெறா மீன் தானே அது, குட்டி தான், குட்டி
இவன் பிடிக்கிறான் வர்றா. ஏ ஓ ஓடிடும், ஓட்ட சீக்கிரம் ஓடு.
வெறா மீன் குட்டியாது.
குட்டி தான்.
ஓண்டு போய்.
இறக்கி விடுங்க, இறக்கி விட்டாதான் தெரியுங்க.
நோ மீன் இருக்கானே தெரியாண்ணா. நான் ஓடிச்சு ஒரு குட்டி மீன். நான் முனை.
எப்படி
ஏய் ஏ போடா அந்தாண்டா.
வர வர பேசுகிற
ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்கடா. எப்படி வர்றான் ஒரு
போனமே.
கட்டு கட்டு, எங்கே எங்கே கட்டு.
தண்ணி இந்தாண்ட வருதுண்ணா.
அதால ஆட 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 கொஞ்சமாக மண்ணு போடுறது. அப்படியே காலையில் ஒரு அலப்பாடுங்கண்ணா.
ஆறா மீன் அது என்ன? ஆமாண்டா, ஆறா மீன் சூப்பராக இருக்குல்ல.
ஆறா மீனுன்னு சொல்லுவாங்க அதை. வாழை மீன் இருக்குல்ல, அந்த மாதிரி மீன் அது.
இது வளர்க்கலாமா?
அதோ ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம் பா. கொஞ்சம் இங்க பாருங்க
திறன் அஸ்வின் இதை எடுத்து சைடில் போட்டுரும்.
கட்டு.
மீன் தொட்டியில்
ரெண்டு மீன். இதோ பாருங்க ரெண்டு மீன். நண்பர்களே, இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா ருசியா இருக்கும்.
நண்பர்களே, இந்த ரெண்டு வெறா குஞ்சியும் இன்னொரு வெறா குஞ்சியும் குறவையும் அப்படி சேர்த்து இன்னைக்கு வாயில போட்டு மென்னு முழுங்க வேண்டியதான்.
போட்டோம்.
சுலபி
அதான் அப்படியே குழப்ப குழப்ப மேலே மிதக்கும். மேலே குழப்ப குழப்ப மேலே மிதக்கும்.
எதுவுமே இல்லை.
ஏன் அதான் அந்த பெரிய
மூணு மீன் பிடிச்சிருக்கீங்களாடா? இல்லை ஏ விட்றா விட்றா. ஏ இது பண்ணிட்டா அது.
துண்ணுமா?
ம்
நண்பர்களே, இந்த மீன்லாம் இந்த குட்டியில தான் பிடிக்கும். இது சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும்.
இப்போ எடுத்து விடக்கூடாது அந்த மீன்.
மொத்தமாக போடு.
நண்பர்களே, இப்போ ஒரு வழியா நம்ம வந்து தண்ணி இறைச்சதுக்கு பலனா பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையுமே நம்ம வந்து பிடிச்சாச்சு. குட்டையை குழப்பி பாருங்க, வெறா மீன்லாம் பிடிச்சிருக்கோம். நம்ம ஒரு 4 வெறா மீன் வேணும்னா பெரிய பெரிய வெறா மீன் பிடிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிலேப்பி மீன், குட்டி குட்டி வெறா மீன்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்கள் ஆத்தாட்ட கொடுத்து குழம்பு வைக்க சொல்லிட்டு அந்த பெரிய வெறா மீன் இருக்கு பாருங்க, அதை அப்படியே துண்டு துண்டா போட்டு அப்படியே மசாலா தடவி அப்படியே எண்ணெயில பொரிச்சு சூப்பராக எடுத்து நீங்க சாப்பிட போறோங்க வெறா மீனை. வாங்க எடுத்துட்டு போகலாம். அங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க, ஒரு கூட அளவுக்கு இருக்குதுங்க மீன். எல்லாம் உயிரோட இருக்குது.
நின்றா நின்றா.
ஒரு அலசு.
இது வர மீன் இருக்குங்க. நிறைய மீன் பிடிச்சோம் பார்த்தீங்கன்னா. நான் வறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வெறா மீன், நல்லா பெரிய பெரிய வெறா மீன் மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்ன குட்டி மீன் எடுத்துக்கிட்டேன். பாக்கி மீன் எங்கள் ஆத்தாட்ட குழம்பு வைக்கிறதுக்கு நான் கொடுத்துட்டேன். இது நம்ம வந்து எங்கள் ஆத்தாட்ட கொடுத்து பாய சொல்லிட வேண்டியதான். நம்ம அடுத்து வறுத்து நல்லா பொரிச்சு சாப்பிட்றலாம் சூப்பராக. எங்கள் ஆத்தா பாருங்க அப்படியே சூப்பராக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக எப்படி அப்படியே கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க பாருங்க. அப்படியே அழகாக அலசி எழுந்திருக்காங்க. இதை அப்படியே நம்ம மசாலா போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சொல்லும் போதே அப்படியே நாக்கில் அப்படியே நடனம் ஆடுதுங்க. அப்படியே இல்லை கவுச்சி வாசனை போகாமல் இருக்கணும். சேத்து மீன் காரத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், இது கல் உப்பு சேர்த்துக்கிறா. அது வந்து கடல்லேருந்து எடுத்த உப்பு, வங்கக்கடல் உப்பு, 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த உப்பு. மசாலா தடவுனா தான் அதோட சுவை நல்லா அப்படியே நாக்குலேயே நிற்குங்க. அப்படியே மீனை பார்த்தீங்கன்னா இயற்கையாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நேரடியாக நம்ம உசுரோடு அப்படியே பிடிச்சோம். அதுவும் அப்படியே நம்ம வந்து அறுக்கும் போது கூட உசுரோடு இருந்தது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் இது. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. நாட்டு மீன்லாம் கிடைச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, கண்ணுக்கு நல்லது. அப்புறம் உடம்புல அந்த தோல் வியாதியெல்லாம் வருது பாருங்க, அதுக்கெல்லாம் சூப்பரு மருந்து. இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, கிடைச்சா விட்டுறவே விட்டுறாங்க அவ்வளோன்னு சொல்லிட்டான். ரெடி பண்ணியாச்சு. இப்போ மீனில் மசாலா ஊறிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இயற்கையான மீனை பொரிச்சு எடுத்து அப்படியே இயற்கையான காற்று வீசுற அப்படியே மணலில் உட்காந்து சாப்பிட்ற சுகம் இருக்கு பாருங்க. அப்படியே சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் அந்த நிமிஷம். இந்த மீனோட வாசனை இருக்கு பாருங்க, அப்படியே கம கம கமன்னு வீசுதுங்க. அப்படியே பொரியும் போது அந்த வாசனைக்கே அந்த நாக்கு அடிமைங்க, அப்படி இருக்குது.
என்னடா இவன் கேஸ் அடுப்புல சமைக்கிறான் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். நாங்கள் எப்பவுமே வெறுகு அடுப்புலாம் சமைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பசி வேற வயிற்று வேற புடுங்கு புடுங்குன்னு புடுங்கிடுச்சா வேற. அதனால சொல்லிட்டு கேஸ் அடுப்பை வச்சாச்சு. காலையில வரும்போது ஒரு 7 15 இட்லியோ 20 இட்லியோ லபக்குன்னு உள்ள தள்ளிட்டு வந்தேன். அது வந்து அதுக்கு மேலே தாங்க மாட்டேங்குது. அதனால சொல்லிட்டு என்ன ஏறுது அப்படின்னு சொல்லி கேஸை வச்சாச்சு. அதில் பொரிச்சு எடுத்தாச்சு. அப்படி மூக்க தொலைக்குது. எங்கள் ஆத்தாங்க வேற குழம்பு வைக்கிறது வாசனை ஏறுது. அப்படி எல்லாத்தையும் போட்டு வடிச்சு சாப்பிட்டா இருக்கும் பாருங்க.
என்னடா ஓட்டிட்டு இருக்க?
லைட்டா பத்திச்சு சைடில் அடிச்சுட்டா. என்ன 8 மீன்ல 4 மீனை காணோம்.
நான் ஒன்று தான், நான் ஒன்று தான்,
ஆமா,
அதான் நான் இல்லை, நான் இல்லை, நான் ஒன்று தான் தின்னேன்.
நான் ஒன்று தான்.
நான் 2 தான் திட்டேன், அதிகமாக சாப்பிடல. ஐயோ வாசனையே கம்ம கம்மன்னு இருக்குது. எந்த பீஸை எடுக்கிறதுனே தெரியலையே. எல்லாம் ருசியா இருக்கும் போல இருக்குது. இங்க பாருங்க கெண்டை மீன் தட்டு சூடா. இங்க பாருங்க கறி எப்படி இருக்கு பாருங்க. உள்ள அப்படியே வெறும் செரா கறியா இருக்குதுங்க. அப்படியே பிடிச்சி இழுத்தா அப்படியே எப்படி வருது பாருங்க. முள்ளே இல்லைங்க. அப்படியே நைஸாக தொண்டைக்குள்ள இறங்குதுங்க. இதுக்கு தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, மீனிலும் மீன் வெறா மீன் சேத்தில் எடுத்த மீன் ருசி அதிகம்னு. நண்பர்களே, திருவள்ளுவர் என்னடா அது இவனு புதுசாக ஒரு குறள் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு 3 பால் தான் உங்களுக்கு தெரிஞ்சது. நாங்கள் வந்து இந்த கடலில் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க பாருங்க அந்த பாக்கி இதெல்லாம். அதை நாங்கள் வந்து அந்த காலத்தில் உள்ளதை நாங்கள் கண்டுபிடிச்சி கடைசி 4வது பால் மட்டும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அது என்ன பால்னு பார்த்தீங்கன்னா சமையல் பால்னு. அது அதில் இருக்கிற திருக்குறள் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் திருக்குறளே. அந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் வந்து ஜெராக்ஸ் கடையில் பிரிண்டிங் கொடுக்கறதுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து நெட்டில் விட்டு இது வந்து வைரல் ஆக்க போகிறோம். அது வந்து முதலமைச்சர் வர கொண்டு போயிட்டு அந்த பாலையும் சேர்த்துக்கணும்னு சொல்ல போகிறோம். அது வந்து வீணாக போகாது, அது தெரிஞ்சுங்க முதல்ல. உண்மையில சொன்னால் வேற லெவல் டேஸ்ட் தாங்க. அப்படியே நாக்கிலே அப்படியே நிற்கிதுங்க, அப்படியே சுவை அப்படியே. உண்மையில இது மாதிரிலாம் மீன் கட்டுச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. இல்லை பக்கத்து வீட்டில் என் வீட்லயாச்சும் குட்டை இருந்ததுன்னா உள்ள திருட்டுத்தனமாக முக்கால போட்டு இறங்கி அப்படியே அலசி ஆராய்ஞ்சு பிடிச்சிட்டு வந்து வீட்டு உள்ள திருட்டுத்தனமாக சேவி எடுத்து அப்படி சுட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ருசி அப்படியே அப்படியே நாக்கிலே நிற்கும். யார் விட்ட குட்டனே தெரியல. இன்னைக்கு ஆட்டையை போட்டு வந்துட்டோம். அங்கே எது திரும்ப நத்த குட்டை தான் இருந்தாலும் வந்து யாரு என்ன இதெல்லாம் தெரியாது, எடுத்துகிட்டு வந்தாச்சு, அது மட்டும் தான் தெரியும். கவர்மெண்ட் குட்டையாக இருந்தாலும் நமக்கு தான் சொந்தம்.
நண்பே, இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி 4 லட்சம் சப்ஸ்கிரைபர் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. நான் ஒரு சின்ன பையன், இதுலேயும் கமெண்ட்ல நீங்கள் போடுவீங்க, நீ பெருத்த பையன்டா, நீ எங்கடா சின்ன பையன்னு சொல்லிட்டு. நான் வயசுல சின்ன பையங்க. அதனால் எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து இதுனதுக்கு எனக்கு உங்களை எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, உங்கள்கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், யார்ட்டையும் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி மீன் வறுத்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே குத்துறாங்க. நாலுலேருந்து உன் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு மீன் செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் இது மாதிரிலாம் திருட்டு மீன்லாம் வறுத்து கொடுக்காங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து வினோத். எனக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. யூரினில் ப்ரோட்டீன் அதிகமாக வெளியேறதால உடம்புல வந்து சத்து இல்லை. இது வந்து ஒரு 3 வருஷமாக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன். எல்லா ஹாஸ்பிட்டலும் போயிட்டு இருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டல் கூட செட் ஆகலை. இது ஒரு ஹாஸ்பிட்டல், இது ஒன்று. இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் பார்த்துன்னு இருக்கேன். பேர் இருக்கும் பாருங்கள். எனக்கு வந்து இந்த ப்ராப்ளத்தால் மாத்திரை கூட செட் ஆகலை. இந்த ப்ராப்ளத்தால் எனக்கு வந்து லங்ஸும் பாதிச்சிருக்கு. லங்ஸில் வந்து நீர் கோத்துருக்கு. 2 வாட்டி நீர் எடுத்தாங்க. எடுத்தும் எனக்கு வந்து திருப்பியும் நீர் கோக்குது. இதனால் அடிக்கடி அட்மிஷன்லாம் பார்க்குறாங்க. போன வாரம் கூட உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணாங்க. அப்போ வந்து டாக்டர் என்ன சொன்னார்னா, மாத்திரை கட்டுப்பாடு ஆக மாட்டேங்குது, நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணி நம்ம வந்து க்யூர் பண்ணலான்னு சொன்னார். ஒரு இன்ஜெக்ஷனோட ரேட் வந்து 36,500 ரூபாய் சொல்கிறாங்க. 2-3 இன்ஜெக்ஷன் போடணுமா வாரம் வாரம். அதுக்கப்புறம் நிறைய டெஸ்ட்டெல்லாம் எடுக்கணும். இதனால் நிறைய செலவாகும். இப்போதைக்கு எங்களால் எதுவுமே முடியல. இருந்தது எல்லாமே செலவாயிடுச்சு. நானும் வேலைக்கு வெட்டிக்கு போகாமல் தான் இருக்கேன் 3 வருஷமாக. எல்லார்கிட்டையும் ஹெல்ப் கேட்டேன், யாருமே ஹெல்ப் பண்ணல. தணிகாச்சலம் ப்ரோ தான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார். நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள் ப்ரோ, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னார். அதனால தான் உங்கள் முன்னாடி நான் வந்து பேசுகிறேன். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். உதவி பண்ண முடியலனாலும் எனக்காக நல்லா இருக்கணும்னு நினைங்க. நான் நல்லா ஆகணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய அக்கௌண்ட்டு, என்னோடய phone pay, Google Pay, என்னோடய கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் சென்ட் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கள். உண்மையை சொல்லி பிச்சை எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. நான் இனிமேல் தான் உங்களை நம்பி நான் ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். உதவி பண்ணுங்கள். நன்றி.